ஒரு குட்டி Sunday vlog பார்க்கலாமா? இன்றைக்கி சண்டே, ஸோ பிரியாணி பண்ணிடலான்னு நான் ஒரு பிளான் பண்ணேன். ஆனால் husbend உனக்கு வேலையை சிம்பிள் ஆக்குறேன், நீ சும்மா மட்டன் தால்ச்சாவும் கீ ரைஸ் மட்டும் பண்ணிருன்னு சொன்னாங்க. பட் என்னோட மைண்ட் வாய்ஸ், ஐயோ இதுக்கு சைடிஸ் வேறு பண்ணணுமே அப்படின்ட்டு. அவங்களுக்கு தெரியாது பிரியாணி தான் ஈஸியான வேலை அப்படின்னு. சரி, வீட்டில் இருந்து ஆசைப்பட்டு கேட்குறாங்களே, நான் அதே இன்னைக்கு பண்ணியாச்சு. முதல்ல மல்லி புதினா துவையலுக்கு வதக்கி ஆற வச்சுட்டு எலும்பு பருப்புலாம் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அண்ட் கீ ரைஸ் வந்துட்டு எல்லாமே சேர்த்து ஒன்றா வதக்கி ஒரு கீ ரைஸ் பண்ணுவேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுதான் பண்ணியிருந்தேன். இதுக்கு கடாயில் நெய், தேங்காய் எண்ணெய் எல்லாம் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய், அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கூடவே ஒரு கைப்படி அளவுக்கு புதினா, ஒரு கைப்படி அளவுக்கு மல்லி இலை, 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அடுப்பே ஆன் பண்ணணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இது கொஞ்சம் டைம் கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வதங்கி வந்துடும். அது வதங்கி வர கேப்பில் மட்டன் தால்ச்சா ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை தான் பண்ணிட்டு இருந்தேன். இதோட ரெசிபி ஆல்ரெடி ஷார்ட்ஸில் நான் கொடுத்துருக்கேன், லிங்க் டேக் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. கல்யாண வீட்டு தால்ச்சா டேஸ்ட்டில் செம்ம சூப்பராக இருக்கும். இங்கே யூஏயில் வெயில் மண்டையை பொழக்குது. தயிர் எப்போவுமே ஸ்டாக் இருக்கணுமா இருக்குது, மோருக்கு லெசிக்குன்னு. அதுதான் நிறைய பால் ஊற்றி தயிர் வீட்டிலே ரெடி பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அதுதான் ஸ்டார்டிங் கிளிப்பில் பார்த்துருப்பீங்க. ஓகே, நெய்ச்சோருக்கு இந்த பக்கம் தாளிப்பு ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, பச்சை மிளகாய் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் ஒரு கப் தேங்காய் பால், 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொதிக்கிறதுக்காக வச்சுட்டேன். அண்ட் இந்த பக்கம் தால்ச்சாக்கு காய்கறி வதக்கிட்டு இருந்தேன் இல்லையா, இதில் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்தாச்சு. அண்ட் இந்தியாவில் நாளையிலேருந்து ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு லஞ்ச் பாக்ஸஸ், ஸ்நாக்ஸ் எல்லாமே ஹெல்த்தியாக அப்படி கொடுக்குறது நிறைய டவுட் இருக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ் வரும். அதுவே பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். ஓகே, இந்த பக்கம் தால்ச்சாக்கு புளி தண்ணியெல்லாம் கரைச்சி ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சாச்சு. அண்ட் நெய்ச்சோருக்கு பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அண்ட் இந்த டைமில் ஒரு பெரிய தக்காளியை இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி இந்த டைமில் சேர்த்தோம் அப்படின்னா தான் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போ அரிசி ஓரளவுக்கு வெந்து சரிதண்ணி வந்ததுக்கப்புறமா நம்ம தம் போடுற வேலை தான். அண்ட் தால்ச்சாக்கு இந்த பக்கம் காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சு, பருப்பையும் ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட வேண்டியதான். இங்கே அரிசி தண்ணி சரிசமமாக வந்ததுக்கப்புறமா தோசைக்கல்லை எடுத்து தம் போட்டாச்சு. 15 நிமிஷம் தம்மு கொடுத்துட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி கிளறணும் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். தம் போடுறதுக்கு முன்னாடி மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்தாச்சு. அண்ட் தால்ச்சாக்கு லாஸ்ட்டில் சோம்பு பொடி, அதுக்கப்புறமா பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டாச்சு. கம கமன்னு தால்ச்சா ரெடி. அண்ட் அதுக்கப்புறமா புதினா மல்லி துவையலுக்கு வதக்கி வச்சிருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சாச்சு. பிள்ளைங்க அப்பளம் கேட்டாங்க, சரின்னு சொல்லிட்டு அதையும் பொரிச்சாச்சு. அண்ட் கீ ரைஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா கம கமன் ரெடி ஆயிருச்சு. எல்லாமே ஒன்றா சேர்த்து வதக்கி பண்ணுறோம், பச்சை வாசம் இருக்குமான்னு சொல்லி யோசிக்கவே தேவையில்ல. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேலையோட வேலையாகவே வதக்கி எடுத்துடலாம், வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். அண்ட் இன்றைக்கான லஞ்ச் இவனுங்க தான். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.